ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய இந்த வசனத்தை ஓதி காட்டிவிட்டு, ஃபமை யுரிதில்லாஹு ஐ யஹ்தியஹு யஷ்ரஹ் சதுரஹு லில் இஸ்லாம், யாரை அல்லாஹு தஆலா நேரான வழியிலே அழைத்துச் செல்ல வேண்டும் என்று நாடுகிறானோ விரும்புகிறானோ அவர்களுடைய உள்ளத்தை இந்த புனிதமான மார்க்கத்துக்காக வேண்டி விரிவுபடுத்துகிறான், தெளிவுபடுத்துகிறான், திறந்து கொடுக்கிறான் என்ற இந்த வசனத்தை ஓதிவிட்டு சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஈமானுடைய ஒளி நுழைந்து அந்த உள்ளம் பிரகாசித்து கொண்டிருக்கிறது என்பதற்கு மூன்று அடையாளங்கள் இருக்கிறது. தீனிலே, மார்க்கத்திலே, ஈமானிலே மனிதன் உயர்ந்து கொண்டிருக்கிறான், முன்னேறி கொண்டிருக்கிறான், உள்ளம் வெளிச்சமாகிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு மூன்று அடையாளத்தை சொன்னார். முதலாவது சொன்னார்கள், அத்தஜாஃபி அந்தாரில் குரூர். அவருடைய உள்ளம் இந்த ஏமாற்றக்கூடிய உலகத்தை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக விலக வேண்டும். உடம்பு இந்த உலகத்திலே இருந்தாலும் உள்ளம் மறுமையை நோக்கி சென்று கொண்டிருக்க வேண்டும். உலகத்தின் ஏமாற்றக்கூடிய இந்த விடயங்களை விட்டும் உள்ளம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர வேண்டும். வயசு போக போக உலக ஆசைகள் குறைய வேண்டும். 60இலும் அவருக்கு உலக ஆசை அல்ல, காணி பூமியை சேகரிக்க வேண்டும் என்ற ஆசை அல்ல, சொத்து செல்வங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற ஆசை அல்ல. அவருடைய உள்ளத்திலே இந்த அழிந்து போகக்கூடிய துனியா, இந்த உலகத்தை நான் சேகரித்து என்ன செய்ய போகிறேன், இந்த காசு பணத்தை வைத்து மறுமைக்கு ஏதாவது தேடிக்கொள்வோமே, நான் திடீரென்று மரணித்து விட்டால் இவைகள் எதுவும் என்னுடன் கபருக்கு வரப்போகக்கூடியது அல்லவே என்றெல்லாம் அவர் உலகத்தினுடைய பொருள்களின் மீதுள்ள ஆசையை குறைக்கும் வழியை தேட வேண்டும். இரண்டாவது, வல் இனாபத்து இலா தாரில் ஹுலூத், நிரந்தரமான மறுமை வாழ்க்கையை நோக்கி அவருடைய உள்ளம் திரும்ப வேண்டும். அடிக்கடி மறுமையை சிந்திக்க வேண்டும். என்னுடைய வயதிலே இருந்த, என்னுடன் படித்த, என்னுடன் வகுப்பிலே இருந்த, என்னுடன் சேர்ந்து சம்பாதித்த எத்தனையோ பேர் இன்று கபருக்கு சென்று விட்டார்கள், மையவாடிகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் இன்றோ நாளைக்கு அந்த இடத்தை நோக்கி பயணிக்கப் போகிறேன், நானும் அதற்கு தயாராக வேண்டுமே, ஆஹிரா என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறதே என்று உள்ளம் மறுமையின் பக்கம் திரும்ப வேண்டும் வயசு போக போக. வஸ்ஸௌத் லிசுகுனல் குபூர், தன்னுடைய கபருக்காக வேண்டி தேவையான கட்டுச்சாதனங்களை சேகரிப்பதிலே அவருடைய ஈடுபாடு கூடுதலாக வேண்டும்.
உலகத்திற்காக வேண்டி சம்பாதித்தது நிறைய, கபருக்கு என்ன தேடிக்கொண்டேன், கபருக்கு எடுத்துச் செல்வதற்கு என்னிடத்திலே எத்தனை சதக்காக்கள் செய்திருப்பேன், இன்னும் எவ்வளவு செய்து கொள்ள வேண்டும், கபருக்கு எடுத்துச் செல்வதற்கு எத்தனை குர்ஆன்களை ஓதி முடித்திருக்கிறேன், கபருக்கு எடுத்துச் செல்வதற்கு எத்தனை ஜிக்ர் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறேன், கபருக்கு எடுத்துச் செல்வதற்கு எத்தனை ரகாத்துகள் தொழுதிருக்கிறேன் என்று எவ்வளவு சதகா செய்திருக்கிறேன், என்னென்ன நல்ல பணிகளிலே ஈடுபட்டிருக்கிறேன், கபருக்கு தேவையான கட்டுச்சாதனங்கள் அது எவ்வளவு இருந்தாலும் போதாது, நிறைய தேடிக்கொள்வோம், வாழ்க்கை இன்றோ நாளைக்கோ முடிந்துவிடும் என்ற உணர்வு அவரிலே மிகைக்க வேண்டும். இந்த மூன்று சிந்தனையும் ஒரு மனிதனுக்கு வந்து கொண்டிருக்கிறதா, அவருடைய உள்ளத்திலே ஈமானுடைய ஒளி வேலை செய்து கொண்டிருக்கிறது என்றார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது இது விளையாட்டல்ல. பிறந்தோம், வாலிபத்தை அடைந்தோம், இது எனக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கையை நான் எப்படியும் வாழலாம், எப்படியும் சம்பாதிக்கலாம், எதையும் பேசுவேன், எதையும் கதைப்பேன், எங்கும் போவேன், என்னிடத்திலே யாருக்கும் தட்டி கேட்க முடியாது, இது என்னுடைய வாழ்க்கை, இது என்னுடைய உரிமை என்று யாரும் இந்த வாழ்க்கையை விளையாட்டாக நினைத்துவிட வேண்டாம்.